அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம அவல் தேங்காயை வச்சு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரொம்பவே டேஸ்டியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். தனித்தனி பேசினில் ஒரு ஒரு டம்ளர் அவலை போட்டு நல்லா ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அவலில் வந்து நிறைய அழுக்கு இருக்கும். இப்போ ரெண்டு அவலையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். லேசாக மட்டும் நான் தண்ணியை தெளித்து விட்டுருக்கேன். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் நம்ம ரெண்டுலேயுமே தெளிச்சிருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அவல் எவ்வளோ நல்லா ஊறி இருக்குன்னு. நீங்கள் கம்மியாக தண்ணி விட்டால் தான் இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஊறி வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் அவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் அவலுக்கு தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். ஒரே ஒரு வரமிளகாய் வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் சின்ன பச்சை மிளகால ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் நல்லா செவந்து நல்லா தாளித்து ரெடியாகணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகிடுது. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவல் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எடுத்துக்கிற அவலை பொறுத்து நீங்கள் தேங்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துக்கிற ஒரு டம்ளர் அவலுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காயோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காயோட கலர் வந்து ரொம்ப மாறக்கூடாது. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து அவல் ரெசிபீஸ்லாம் உப்பு தாங்காது, அதனால் பார்த்துட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. உப்போடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம உதிரி உதிரியாக ஊறி வச்ச அந்த அவல் அதை வந்து நம்ம இது மேலே அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி அவலும் ஊறிடுத்து நம்ம எல்லாம் வதக்கியும் வச்சுட்டோம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்தாலே போதும். நம்ம அவல் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட தேங்காய் அவல் ரெசிபி ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடும். அவல் வந்து ஊறுற டைம் தான், டக்குன்னு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டோம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் அவல் ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா சுட சுட சாப்பிட்லாம். நல்லாவே ஃபைபர் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு லெமன் போட்டு அவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த லெமன் அவல் வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானது ஃபஸ்ட்டு வந்து நான் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. இது வந்து பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டே எண்ணெயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வேர்க்கடலையை சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வேர்க்கடலை லேசாக வெடிக்க வர ஆரம்பிக்கும் போது கடுகு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம், அதே மாதிரி ஒரே ஒரு வரமிளகாயும் வந்து சேர்த்துடலாம். இதோட கூடவே நல்லா ஒரு துண்டு ஃபுல்லாக இஞ்சியை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு சின்ன சைஸ் பச்சை மிளகால ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு அதே மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப உப்பு தாங்காது, பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தய பொடி சேர்த்துருக்கோம். இது வந்து இன்னும் ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். வெந்தயத்தை வந்து நல்லா கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா செவக்க வெந்தயத்தை வறுத்துட்டு அரைங்க, நம்மளோட வெந்தய பொடி ரெடி ஆகிடும். இப்போ இதில் நம்ம ஊறின அவலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி தான் ஒரு ஒரு நிமிஷம் கலந்தாலே போதும். இப்போ கடாயை இறக்கி கீழே வச்சுருங்க. கீழே வச்சு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ லெமன் ஜூஸை புழிய போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை லெமனோட ஜூஸை புழிஞ்சிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற அவலை பொறுத்து நீங்கள் ஜூஸை வந்து பிழிஞ்சிக்கலாம். அரை லெமன் வந்து நல்லா சின்ன லெமனில் தான் நான் அரை லெமன் பிழிஞ்சிருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் லெமன் ஜூஸ் இருக்கும். சேர்த்துட்டு கலந்தால் நம்மளோட லெமன் அவல் ரெடி. ரெண்டு அவல் ரெசிபிஸுமே சூப்பராக ரெடி ஆகிடுது. இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நம்ம கூழ் வத்தல் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் கூழ் வத்தல் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே வத்தல் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு ரெசிபிஸ்க்குமே கூழ் வத்தலை இந்த மாதிரி நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கூழ் வத்தலை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெண்டு அவல் ரெசிபிஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் மத்தியானம் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கூழ் வத்தலை வச்சு சாப்பிட்டா. எல்லாருமே கண்டிப்பாக இந்த தேங்காய் அவல், லெமன் அவல் ரெண்டையுமே கூழ் வத்தலோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.